நான் வந்து எனக்கு ஏதாவது நல்லது செய்வீங்கன்னு நினைச்சு விஷாலையும் கார்த்தியையும் கூப்பிட்டேன் சிம்பு இன்னும் பேச ஆரம்பிக்கல இவங்க என்னை கொண்டு போய் பாலிடிக்ஸ் அதுன்னு சொல்லி தள்ளியோட பார்க்குறாங்க சிம்புவும் சொல்லிட்டாரு இங்க வந்து சிம்புவோட பேரை சொல்லும்போதெல்லாம் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆனால் நீங்கள் சிம்பு எவ்வளவு நல்ல வரோ அதை விட நல்லவங்க நீங்கள் எல்லாரும் அவருடைய ரசிகர்கள் அதனால உங்களுடைய உங்களுடைய மனசு வந்து கடல் மாதிரி பெருசு அதனால விஷால் பேர் சொன்னாலும் கார்த்தி பேர் சொன்னாலும் ஏன் விவேக் பேர் சொன்னாலும் அதே கைத்தட்லேயே உற்சாகத்தையும் நீங்கள் கொடுக்கணும் உண்மையான சிம்பு ரசிகர்கள்தான் இப்போ நான் விஷால்னு சொல்லுவேன் நல்லா கத்ன விஷால் கார்த்தி ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு மாதிரி இன்ஃபார்மலாக இந்த கூட்டம் ஆரம்பிச்சு போடுறாங்க எழுப்புறாங்க கொடியை காணும் தேடுறாங்க தமிழ்நாட்டில் இப்போ கொடிகள் தான் பிரச்சனையை புரிஞ்சவன் புரியாதவங்க கேட்டு தெரிஞ்சிக்க விசால கூப்பிட்டு அவர் ஆரடிக்கி மேடையில் நிற்கிறாரு அதுக்கப்புறம் கொடியை தேடிக்கிட்டு இருக்காங்க ஒரு குரூப்பு கொடியை தேடினா பரவாயில்ல பரபேர் கொள்கைகளையே தேடிக்கிட்டு இருக்காங்க நான் நான் வந்து ரொம்ப இன்னசென்ட்டுங்க வெகிலியாக ஏதாவது பேசுவேன் அதுக்கு உள்ளர்த்தெல்லாம் கிடையாது புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ புரியாதவன் புரிஞ்சவட்ட கேட்டு தெரிஞ்சுக்க அப்புறம் பார்த்தா கார்த்தியை வச்சு ஒரு குரூப்புக்கு நன்கொடை கொடுத்தாங்க அப்போ அவர் சொன்னார் நான் ஒரு கார்த்தி சொன்னார் நான் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் தரேன்னு சொன்னார் அந்த பெரிய மனசுக்கு நம்முடைய கைத்தட்டல் மூலமாக வாழ்த்து தெரிவிக்கிறேன் ஆனால் இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற விஷாலும் கார்த்தியும் ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க என்ன ஸ்ட்ரெஸ்னால் இந்த நடிகர் சங்கத்தை கட்டி முடிக்க வேண்டும் என்ற ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க அதுக்காக எங்கெங்கேருந்து யாராரும் உதவி செய்தாலும் வாங்கிக்கொள்ள ரெடியாக இருக்கிறார்கள் அவர் ஐம்பது நாயிரம் கொடுத்தாருனா எங்கள் வையம் ப்ரொடியூசர் என்ன சும்மா சாதாரணப்பட்ட ஆளா கூட ஒரு ஐம்பதை போட்டு திருப்பி தருவார் யா நடிகர் சங்கத்துக்கே சி திருப்பி தருவார் அவ்வளவு நல்ல மனுஷன் இந்த வெற்றியை ஒட்டி அதை அதை செய்வார் இந்த படத்தோட டைட்டில் வந்து நிறைய பேருக்கு வந்து எழுமின் எழுமின்ற வார்த்தை ஒரு சைனீஸ் வேர்டு மாதிரியே பார்க்குறான் இன்னைக்கு காலையில் இதை முதல்ல தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம் இன்னைக்கு காலையில் மதுரையிலேருந்து ஒரு ஃபோனு என்னுடைய ஃபேன் ஒருத்தர் மதுரையில் செந்தில்னு ஒருத்தர் போய் ஃப்ளைட்டில் இறங்குனேன்னு தெரிஞ்சேன்னா ஐரமின் குழம்பு கொண்டாந்து கொடுப்பார் அப்படி ஒரு ரசிகர் அவர் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாரு மாமா அவர் இப்படி தான் என்னையை கூப்பிடுவார் மம்மா என்ன மாமா ஏழு மீன் ஒரு அருமையான படம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் மாமா அவன் ஏழு மீன் நினச்சிக்கிட்டான் ஆமாம்ப்பா அவன் வஞ்சிரம் கொடுவா நெத்திலி நான் அவன்கிட்ட என்ன சொல்கிறது இன்னொருத்தையும் சொல்கிறான் எழு மீன் நீந்தி பார்த்துருக்கோம் மீனை எந்திரிச்சு பார்த்துருக்கீங்களா அவன் எழு மீன்கிறான் என்கிட்ட நல்லா எல்லாருக்கும் மீடியாவுக்கும் மீடியா மூலமாக எல்லா பொது ஜனங்களுக்கும் சொல்கிறேன் இது எழு மீன் என்ற சுத்தமான தமிழ் வார்த்தை இந்த சுத்தமான தமிழ் வார்த்தை இது விவேகானந்தர் எக்ஸாக்டாக அவர் சொன்ன தமிழில் சொன்ன வார்த்தை அல்ல ஏன்னா அவர் தமிழில் பேசலை அவர் ஆங்கிலத்திலும் பெங்காலியிலும் பேசியிருக்கிறார் ஏன் சமஸ்கிருதத்தில் கூட பேசியிருக்கிறார் ஆனால் அவர் சொன்ன வார்த்தை நான் இந்த படத்தை ஒத்துக்கிட்டதுக்கு காரணமே இப்படி ஒரு டைட்டில் நம்மக்கிட்ட இருந்திருக்கு இத்தனை சினிமாக்காரர்களுக்கு அது தெரியாமல் போய்விட்டது எங்கேயோ திருப்பத்தூரில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க ஒருத்தர் வந்து படம் ஆரம்பிக்கும் போது கரெக்டாக விவேகானந்தர் சொன்ன வார்த்தையாக அரைஸ் அவேக் அண்ட் ஸ்டாப் நாட் டில் த கோல் இஸ் ரீச் எழுவின் விழிமின் உன் குறிக்கோளை அடையும் வரை நில்லாமல் உழைமின்னு சொன்ன சுவாமி விவேகானந்தருடைய வார்த்தையில் உள்ள எழுமினை கொண்டு போய் டைட்டில் வைக்கணும்னு நினைச்சானே ஒரு மனுஷன் அதுக்காக அதுக்காக சரி எழுமின்னு டைட்டில் அரைஸ் எழுக அப்படின்ற டைட்டில் வச்சுட்டு கதையில் அதுவே வரலன்னா ஏன்னா நீங்கள்லாம் ப்ரெஸ்ஸு நீங்கள் இரும்புத்தரையும் பார்த்தீங்க இருட்டரையும் பார்த்தவங்க புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ புரியாதவன் புரிஞ்சவரை கேட்டு தெரிஞ்சுங்க அது ரெண்டையும் பார்த்துட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கீங்க அதனால் உங்களுக்கு தெரியாததில்லை அப்போ என்ன கதை என்ன பார்த்தா உண்மையிலேயே சமுதாயத்தில் ஸ்போர்ட்ஸ்ன்ற ஒரு பெரிய இலாக்காவில் ஏழை எளிய மக்களுக்கு மத்தியில் அற்புதமான டேலண்ட்ஸ் இருந்து ஆனால் பல்வேறு விதமான பொருளாதார சிக்கல்களினாலும் பாலிடிக்ஸினாலும் வெளியே வர முடிய வர முடியாத எவ்வளவு யங் டேலண்ட்ஸ் இருக்குது அவங்களுக்கு இந்த படத்தை சமர்ப்பணம் இதில் அதே மாதிரி வர வாய்ப்பில்லாத ஒரு ஏழை குழந்தைகளை சமுதாயத்தால் மறுக்கப்பட்டு பாலிடிக்ஸால் மறுக்கப்பட்ட உண்மையான டேலண்ட்டை எப்படி மேலே எடுத்துக்கொண்டு வர்றோம் எப்படி அவங்களையும் சாதிக்க வைக்கிறோன்றதுதான் இந்த கதைன்னு சொல்லும்போது நான் உடனே ஒத்துக்கிட்டேன் சினிமா இன்னைக்கு ரொம்ப மாறி போச்சு ட்ரெண்ட் மாறிக்கிட்டு இருக்குது யோகி பாபுக்கு நயன் தாரா கிடைக்கிறாங்க ஒரு டைம்ல சிம்புவுக்கு கிடைச்சவங்க நான் வந்து மன்மதன் படத்தில் நடிச்சாங்களே அதை சொன்னாங்க நீங்க தவறாக நினைக்க கூடாது வல்லவன் படத்தில் நடிச்சாங்களே அதை சொல்றேன் வேற ஒன்றும் இல்லை நான் ரொம்ப வெகிலிங்க நான் வந்து இயல்பாக பேசிடுவேன் விஷால் சொன்ன மாதிரி ஆனா இன்னைக்கு வந்து யோகி பாபுவுக்கு வந்து நயன்தாரா லவ் பண்றாரு யோகி பாபு நயன்தாரா ரியாக்ஷனை பார்க்கும்போது ஒருவேளை ஓகே பண்ணிவிடுவாங்களோன்ற மாதிரியே இருக்கு அந்த பாட்டு ஆக கதைப்படி எப்படி வருமோ எனக்கு தெரியாதுங்க அது மட்டுமா என்னென்ன சேஞ்சஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா தமிழ் சினிமாவுக்குன்னு ஒரு பாரம்பரியம் பெரும் எனக்கு அடுத்தப்பில இனி சிம்பு தான் பேசணும் அதனால் நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாமா ஓகேயா சத்தம் பத்தலையே தமிழ் சினிமாவுக்குன்னு ஒரு ப தமிழ் சினிமா பல விஷயங்கள் ஆரம்பங்க எப்படின்னா ராஜசுந்தரம் சார் எவ்வளவோ ஸ்டெப்பு போட்டிருக்கார் பிரபுதேவா சார் எவ்வளவோ ஸ்டெப்பு போட்டு ஆடிருக்கார் சிம்பு போடாத ஸ்டெப்பா தலை அஜித் அவர் ஒரு மாதிரி நடந்து வந்தாலே போதும் அது ஸ்டெப்பு அவர் நடந்து வந்தாலே ஸ்டெப்பு இளைய தளபதி விஜய் எவ்வளோ படங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்ட ஸ்டெப் போட்டு ஆடி இருக்காரு ஆனால் இன்றைக்கி ட்ரெண்டில் சின்ன குழந்தைங்கள்லாம் ஒரு ஸ்டெப்பை ரொம்ப ரசிக்குது என்ன ஸ்டெப்பு சொல்லுங்க இது மறக்கிது இல்லாட்டி ஆடியே காட்டுனது டக்குரு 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 டாப்பு டக்குரு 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 டாப்பு டக்குரு அதைத்தான் இன்றைக்கி எல்லாம் ரசிக்கிறேங்க எவ்வளவு கஷ்டமான ஸ்டெப்பு ஆடி காட்டுவா இங்கே வந்து ட்ரெண்டு சின்ன நான் புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க புரியாதவங்க புரிஞ்சவடை கெடுத்துருச்சிக்கங்க நான் வந்து இன்னசென்ட்டுங்க வெகிலி மனசில் இருக்கதை அப்படியே சொல்லிருவேன் ஆனால் அது வந்து தன்னம்பிக்கையின் சின்னம் போட்டு கொடுத்ததுக்கு நன்றி கூப்பிட்டு வச்சு கொத்திருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் ஆனால் அந்த மனிதர்கிட்ட வந்து உள்ள தன்னம்பிக்கையை பாராட்டணும் அவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கிண்டல் அடிக்கப்பட்டார் இன்றைக்கி வந்து நம்பர் ஒன் ஆடாக அது வந்து போய் இருப்பேன் ஏட்டிங்க நம்பர் ஒன்னாக போய் நிற்கிது அவர்கிட்ட பேசினேன் அவர் திருப்பி என்கிட்ட பேசினார் அண்ணாச்சி என்ன என்னாச்சு அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்க என்னாச்சின்னு சொன்னேன் அப்போது ஒரு ஒரு அட்வைஸ் ஒன்று சொன்னாருங்க அதாவது உழைத்தவன் ஜெயித்தவனுடைய அட்ரை அட்வைஸை பாருங்கள் சிம்பிளான ஒரு அட்வைஸ் அவன் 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 வேலையை பார்த்தாலே போதும் சமுதாயத்தில் பிரச்சனை இருக்காதுனால அவன் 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 வேலையை ஒழுங்கா செய்தால் போதும் சமுதாயத்தில் பிரச்சனை இருக்காதுன்றாரு யோசிச்சு பார்த்தா இட்ஸ் கிரேட் இப்போ நான் மேடையில் நிறைய பேர் வரிசையா இருக்காங்க எல்லோரும் என்னுடைய நலம் விரும்பிகள் ஒரு சின்ன ப்ரொடியூசர் முத முதல்ல படம் டைரக்ட் பண்றாரு எல்லாருமே புதுமுகங்கள் என்னையும் தேவையானையும் தவிர அழவன் பெருமாள் போன்ற ஓரிரு முகங்களை தவிர பிரேம் போல மற்ற எல்லாருமே இந்த படத்துல புதுமுகங்கள் தான் இதுக்கு இதுடைய ட்ரெய்லர் லான்ச்சுக்கு பெரிய பொறுப்பில் இருக்கின்ற ட்ரெண்டில் இருக்கிற மூணு ஹீரோஸ் வந்திருக்காங்க ட்ரெண்டில் இருக்கிற மூணு ஹீரோஸ் போன படம் யூஆர் ரேட்டட் பை யுவர் லாஸ்ட் ஃபில்ம் தட் இஸ் த ஹாலிவுட் சேயிங் யூஆர் ரேட்டட் பை யுவர் லாஸ்ட் ஃபில்ம் போன படம் உனக்கு என்னதோ அதுதான் இன்னைக்கு நீ அப்படி பார்த்தா மூணு பேருக்குமே ரிலீஸ் ஆன கடைசி படம் பெரிய ஹிட் ஒருத்தருக்கு தீரன் என்னைக்குமே ட்ரெண்டில் இருக்க ஒரு ஹீரோ தான் சிம்பு நாங்கள் கணக்கில் எடுத்துக்க மாட்டோம் சார் சிம்பு சார் இந்த கணக்கில் நீங்கள் வர மாட்டீங்க சார் சார் இன்றைக்கும் பைக்கு போய் லாரியில் இடிச்சிதுன்னா சாப்புகிறான் சார் அவன் அவன் பைக்கு லாரியில் இடிச்சோன்னே டூயட் பாட்னா ஒரே ஆள் நீங்கள் தானே புல்லட்டை லாரியில் இடிக்க விட்ட உடனே ஒரு லவ் வந்துச்சு மஞ்சு மாவுக்கு வேறு எவ்வளுக்காவது வருமா ஏன்னா கூட இருக்குது சிம்பூட எல்லாரும் உழைத்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு விஷயம் சொல்லட்டுமா இன்றைக்கி வந்து வந்தாங்க என் என்னுடைய ஒரு முகத்துக்காக வந்தார்கள் என்றாலும் ஆனால் இந்த வந்த உடனே ஓகே தேங்க்யூ நான் ட்ரைடர் லான்ச் பண்ணிட்டேன் கிளம்புறேன் சாரி நான் இதை அமைக்கிட்டேன் நான் கிளம்புறேன் சாரி நான் செக்கை கொடுத்துட்டேன் கிளம்புறேன் எனக்கு ஒர்க் இருக்குது கிளம்புறேன்ட்டு கிளம்பலை இந்த ஏசி அருமையாக போட்டிருக்கிற இந்த தேட்டருக்கு மேடையில் அவ்வளோ நேரம் பண்ணாங்களே பசங்க அவங்களுக்கு கூட இவ்வளோ வேர்க்கலை எப்படி அந்த ஏசியை கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு எனக்கே தெரியுது நீ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க ஏசியை கூட கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் இருக்கு இந்த ஏசியை என்ன பண்ணனே தெரியல அந்த ஏசி என்ஜினியருக்கு வணக்கம் வச்சுக்கிறேன் முடிஞ்சால் கொஞ்சம் ஏற்றி விடுங்க செத்து சுண்ணாம பாய்கிட்டு இருக்காங்க இங்கே ஆனால் ஒரு பயம் எந்திரிக்காமல் உட்கார்ந்துருக்காங்கன்னா இந்த மூன்று முகங்களுக்காக இந்த சிம்புவுக்காக இந்த விஷாலுக்காக இந்த கார்த்திக்காக இங்கே உட்கார்ந்துருக்கிறார்கள் பிஸியான ஹீரோஸ் நைட்டு ஃபுல்லாக முடிச்சிருக்காரு சிம்பு உடனே தப்பாடக்கூடாது நைட்டு ஃபுல்லாக ஒரு படத்துடைய இசை கோர்வைக்காக முடித்திருக்கு எத்தனை மல்டி டேலண்டட் சார் சார் நம்மகிட்ட இருக்கிற ஹீரோஸில் ஒரு மல்டி டேலண்டட் மனித இதயமுள்ள ஒரு மனிதன் தலைவன் தொண்டனுக்கு தொண்டன் தலைவனுக்கு போஸ்டர் ஓட்டுவாங்க ஆனால் ரசிகனுடைய மறைவனுக்கு மறைவுக்கு தலைவன் வந்து போஸ்டர் ஓட்டுறான்னா மனிதாபிமானம் சார் அது மனிதாபிமானம் இதெல்லாம் யோசிச்சு செய்யற காரியம் இல்லை பிளான் பண்ணி ஸ்கீம் பண்ணி பண்றவர் இல்லை சிம்பு மனசுல என்ன அதை சொல்றாரு உடம்பு என்ன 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 செய்யணும்னு சொல்லுவதோ அதை செய்கிறாரு என் ரசிகன் நான் வெளியூர்ல இருக்கும் போது காலம் ஆயிட்டான் அதனால நான் போய் அவனுக்கு ஒரு ஒரு போஸ்டராவது கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டு வேண்டி இறங்கலானே அதுதான் சிம்புவுடைய மனிதாபிமானம் போன படம் இரும்பு திரை பெரிய ஹிட்டு ஆனால் அவர் பெரிய ஹிட்டுனா கூட அவருக்கு எவ்வளோ ஸ்ட்ரெயின் இருக்குது தெரியுமாங்க எவ்வளவு பஞ்சாயத்து தெரியுமா தயாரிப்பாளர் சங்கத்து பஞ்சாயத்து நடிகர் சங்கத்துக்கு பஞ்சாயத்து நடிகர் சங்க கட்டிடத்தை கட்டிக்கிட்டு இருக்காங்க அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஓடிருச்சு அடுத்த எலெக்ஷன் கிட்டத்தில் வரப்போகுது இந்த பத்திரிக்கையை நான் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு வாரம் நான் ஃபாலோ பண்ணுறேன் விஷால் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறார் என்னை த என்னை தவிக்க விட்டதில் அவருக்கு அவ்வளவு சந்தோஷம் கார்த்தியை போய் பார்த்தாச்சு கொடுத்தாச்சு சிம்புவை போய் பார்த்துட்டேன் அண்ணா அண்ணா நான் கண்டிப்பாக வரணும்ண்ணா உங்களுக்காக நான் வரணா அவரும் ஒரு வேலையில் இருந்தார் போய் டிஸ்டர்ப் பண்ணேன் கொடுத்தேன் இப்போ பத்திரிகை கொண்டே கொடுத்தேன் நீ பாருங்கள் எளிமின் பத்திரிக்கை ட்ரெய்லர் லாஞ்சில் பாருங்களேன் பத்திரிக்கையை பாருங்களேன் யார் பேருமே கிடையாது அதுக்கப்புறம் பேப்பரில் இங்கே பின்னாடி அப்புறம் ஃப்ளக்ஸு இன்றைக்கி போஸ்டர் இதில் தான் மூணு பேருடைய முகங்களும் வந்தது ஏன்னால் யார் வருவாங்க யார் வரமாட்டாங்கன்னு தெரியாத பட்சத்தில் ட்ரெய்லர் லான்ச்சுன்றதை மட்டும்தான் போட்டு பத்திரிக்கையை கொடுத்தேன் ஆனால் நான் கேட்டுக்கிட்டதுக்காக வந்த அந்த மூன்று ட்ரெண்டில் உள்ள சூப்பர் இதயங்களுக்கு மீண்டும் ஒரு பலத்த கர கரகோட்சத்தை நான் கொடுக்க விரும்புகிறேன் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த விஷால் கார்த்தி நேற்று கடைசியாக நாளைக்கு ஃபங்க்ஷன் அவர் இன்விடேஷன் வாங்குவாரா மாட்டாரா அப்படின்னு கேட்டப்போ ஒரு நாலரை மணிக்கு நேராக நேராக கவுன்சிலுக்கே வந்துடுங்க கொய்னாங் கழிச்சு கவுன்சிலுக்கு வர வேண்டாம் டப்பிங் தேட்டருக்கு அங்கே வந்துடுங்க சரி இன்னும் கொயிலா கழிச்சு டப்பிங் தேட்டருக்கு வர வேண்டாம் நடிகர் சக்கர கட்டடம் கட்டுறோம்ல அங்கே வாங்க என்னடா ச கட்டடம் கட்டுறது அப்படியே ஒரு மாதிரி மண் நிலமாக இருக்கு மேடம் வானம் பார்த்த பூமியாச்சு அங்கே போய் கொடுத்தா எப்படி இருக்கும் போனே போகும்போது தான் தெரிஞ்சுது அக்ரி நட்சத்திர வெயிலில் இனிமே விஷால் கற்க முடியாது ஆனால் கூட கார்த்தி ஃப்ரிட்ஜில் எடுத்து எடுத்த தக்காளி மாதிரி இருக்காரு அவரு நிற்கிறாரு இவர் நிற்கிறாரு உழைக்கிறாங்க சார் அவங்கெல்லாம் ஹீரோஸ் பல கோடி சம்பளம் வாங்கிட்டு ஏசியில் இருக்க வேண்டியவங்க அங்கே போய் சித்தாளுக்கு மாதிரி அந்த வெயிலில் நின்று இதை எடுத்து அங்கே போடு இதை எடுத்து எங்கே போடுது அந்த கட்டட வேலைகளை மேற்பார்வை செய்து கொண்டிருக்கிறார்கள் அதுவும் ஒரு சண்டை அன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு இதுவங்களோட சேர்ந்து நாசர் சார் நிற்கிறார் நாசர் சாருக்கு பொதுவாக வெயில் அடித்தா டாப்பில் பன்னெண்டு மணிக்கு வெயில் அடித்தா நாசர் சார் நமக்கெல்லாம் முகம் ஃபுல்லாகவே கருத்துரும் ஆகி நாசர் சாருக்கு முதல்ல மூக்கு கருப்பாகும் ஏன்னா எது வெளியே ஃபஸ்ட்டு நீட்டிக்கிட்டு இருக்கோ அதுதான் கருப்பாகும் நாச அவர் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டார் நாசரன் திரு நோசர் அவர்களேனே ஒரு மேடையில் நான் சொல்லியிருக்கேன் அது எதுக்கு சொல்கிறேன்னா அந்த டெடிக்கேஷன் சார் அந்த டெடிக்கேஷன் இப்படிப்பட்ட ஒரு ஒரு குரூப் கிட்ட நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கம் இருப்பது இன்றைக்கி மேட்டர் சொல்கிறாரு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது எவ்வளோ சிறு தயாரிப்பாளர்களுக்கு வாய்ப்பு அது அவன் படம் வந்து மற்ற தேட்டர் எனக்கு நடந்துச்சுங்க எனக்கு ஒரு படம் நான் எதுவுமே பேர் சொல்ல மாட்டேன் ஒரு படம் நான் ஹீரோவை நடித்த படம் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அது வேணால் சொல்லிடுறேன் பாலக்காட்டு மாதவன் ஒரு படம் நானும் சோனியா கர்வாலும் படம் முழுக்க முழுக்க ஹியூமர் விழுந்து விழுந்து ரெண்டரை மணி நேரம் நீங்கள் சிரிக்கலாம் அந்த படத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய தேட்டர் மலேசியாவில் தேட்டர் கர்நாடகா ரைட்டு கேரளா ரைட்டு எல்லாம் ரெடியாக இருக்கும்போது பதினஞ்சு நாளைக்கு பின்னாடி வர வேண்டிய ஒரு பெரிய ஹீரோவோட படத்தை அது பாகுபலியோடு சேர்ந்து விட்டால் தனக்கு பிரச்சனை வந்துடும் தேட்டர் கிடைக்காதுன்ட்டு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கொண்டாந்து ஒரு பெரிய ஹீரோ ரிலீஸ் பண்ணார் சொல்ல மாட்டேன் பெரிய ஹீரோ சீனியர் ஹீரோ ரிலீஸ் பண்ணாங்க ரிலீஸ் பண்ணும்போது நாங்கள் எவ்வளவோ கெஞ்சினோம் அப்போ உள்ள தயாரிப்பாளர் சங்கத்தால் எனக்கு எந்த ஹெல்ப்பும் கிடைக்க முடியலை கடைசியில் அந்த படத்தினால இங்கே உள்ள இரநூத்தி சொச்சம் தே தேட்ரு அறுபத்தி சொச்சம் நூற்றி சட்சம் தேட்டராக குறைஞ்சிது மலேசியாவில் அறுபது தேட்டர் என்பது பதினாறு தேட்டராக குறைந்தது கர்நாடகா ரைட்டை திருப்பி கொடுத்துட்டான் கேரளா ரைட்டை திருப்பி கொடுத்துட்டான் படம் வாஷ் அவுட் ஆச்சு மிக குறைந்த கலெக்ஷன் பண்ணி நஷ்டமடைந்தது அந்த ப்ரொடியூசர் எங்கே அவர் எப்படி மறுபடி படம் பண்ணுவார் இன்றைக்கி படம் பண்ணுற சிறு தயாரிப்பாளர்கள்லாம் மறுபடி படம் பண்ணுறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது இருக்குது இனிமே இருக்குது விஷால் ரூபத்துலேயும் கார்த்தி ரூபத்திலையும் அந்த அது இருக்கு அந்த உத்தரவாதம் இனிமே இருக்கு அதைத்தான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன் படத்தை பற்றி நான் நடித்த படத்தை பற்றி நானே சொன்னால் நல்லா இருக்காது அது ப்ளூயிங் த ட்ரம் பட்டு மாதிரி இருக்கும் இதில் வேறு என்னை பற்றி ஒரு ஏவி வேறு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க கொஞ்ச நேரம் என் புகழ் பாடும் ஏவிய என் மேல் உள்ள பாசத்துலேயும் நன்றியிலையும் விஜய் பண்ணி வச்சுருந்தார் அவர் பயங்கரமாக ஜித்தன் சார் ஆள் தான் இத்துணுண்டாக இருக்கார் பயங்கரமான ஆள் சார் எதுக்குள்ளவனாலும் பூந்து வந்துடுவார் சைசிசாக இருக்கிறதுனால பூந்து வந்துடுவார் நிறைய விஷயம் தெரிஞ்சவர் சினிமாவை பற்றிய நுணுக்கங்களை சினிமாவில் பல வருஷமாக இருந்தவனுக்கு தெரியாத நுணுக்கங்கள் அவருக்கு தெரிந்து கொண்டார் ஊருன்னு ஒரு படத்தை எடுத்து ஆனால் மீண்டும் வந்து இன்னொரு படம் எடுத்து ஜெயிப்பேன்னு நிற்கிறாரு அவர் தில்லுக்கு நம்ம ஒரு கைத்தட்டு பாராட்டணும் உங்கள் எல்லாேருக்கும் என்னுடைய அந்த படம் நல்லா இருக்குது சின்ன பசங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா என் ரியல் டைம் சாம்பியன்ஸு அவங்க சினிமாவிலையும் அதை நடித்து காட்டியிருக்காங்க ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லி பாராட்டணும் எனக்கு ஆசை ஆனால் இதோடு இல்லை இனிமேல் ஆடியோ ஃபங்க்ஷன் ஒன்று வைப்பீங்க அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட் வைப்பீங்க அதுக்கப்புறம் தேட்டரு விஷால் கருணையில் நல்ல தேட்டர்களுக்கு கிடைக்கணும் நல்ல ஷோ கிடைக்கணும் இதெல்லாம் இருக்குது இன்றைக்கி அன்றைக்கி நம்ம டைட்டிலுக்கு எவனும் கேஷ் போடாமல் இருக்கணும் லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது இதெல்லாம் தாண்டி வரும்போது நிச்சயமாக அந்த குழந்தைகளை பற்றியும் நிறைய பேசுவேன் என் கூட நினைச்ச விஜயானந்த இடம் இல்லாமல் முன்னாடி உட்காந்துருக்காரு அழகன் பெருமாள் மாதிரி அழகன் பெருமாள் இந்த படத்தில் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு முதுகல்பு மாதிரி அந்த கேரக்டர் அவுட் வருது அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிற மேடையில் வீட்டுக்கிற பிரேம் வந்து ஒரு அற்புதமான இதயம் அவர் நாளாக நான் பழகாம விட்டேன்றது இந்த படத்தில் ப பழகும்போது நினச்சிக்கிட்டேன் எப்போவுமே என்னை விரும்புகின்ற உதயா இங்கே உட்காந்துருக்கிறாரு என் அருமை தம்பி சிம்பு அடுத்த பேச வருவதற்கு முன்பாக ஒன்றே ஒன்று ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன் த விஜி தனியாக உட்காந்து அப்படி ஏதோ எழுதி பார்த்துக்கிட்டு இருந்தார் ப்ரொடியூசர் கணக்கு வழக்காக இருக்குன்னு பார்த்தா எட்டி பார்த்தேன் குப்பரை படத்தை குமுதா அர்த்தராத்திரியில் அமுதான்னு ரெண்டு டைட்டில் வச்சுருந்தார் ஏன் சார் என்ன விஷயம்னு கேட்டேன் இல்லை சார் இது ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு ஒரு சிறந்த படத்தை எடுக்கிறோம் இது எப்படி போகுமோ நமக்கு தெரியாது எப்படினாலும் கேரண்டியாக சில படங்கள் இருட்டு அரை படங்கள் எடுத்தோம்னா புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க புரியாதவங்க புரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிட்டுங்க இருட்டு அறை படங்கள் எடுத்தோம்னா அதில் கண்டிப்பாக காசு வரும் போல் தெரியுது அதனால் டைட்டில் மட்டும் யோசித்து பார்க்குறேன் சார் கூப்பிடற படத்தை குமுதா அர்த்தராத்திரியில் அமுதான்னார் சார் அப்படி நினைக்காதீங்க சார் நல்ல டைட்டில் சிம்புவே நல்ல டைட்டிலுங்கிறார் நான் சொன்னேன் அப்படி அப்படிலாம் அவசரப்படாதீங்க சார் நம்முடைய ஊடகங்களும் நம்முடைய தமிழ் சமுதாயமும் உயர்ந்தவற்றை உயர்த்தி பிடிக்க என்றுமே தவறியதில்லை ஏதோ ஒன்று ரெண்டு நடுவில் இப்படி வந்துட்டு போகும் அதை பற்றிலாம் நம்ம யோசிக்க வேண்டாம் அது ஒரு சின்ன அது ஒரு அது ஒரு சின்ன ஒரு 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 டிஸ்ட்ராக்ஷன் மாதிரி ஒரு படம் வரும் அதுவே தான் தமிழ் சினிமா அதுவே தான் தமிழ் மக்களின் ரசனை அதுவே தான் ஊடகங்களின் ரசனைன்னு தயவுசெய்து நினைக்காங்க அது நிச்சயமாக நல்ல தரமான படைப்புக்கு ஒரு அருவி ஒரு ஜோக்கரை எல்லாம் உரை உயர்த்தி பிடிக்கவில்லையா அது மாதிரி இதையும் நிச்சயமாக உயர்த்தி பிடிப்பார்கள் என்று கூறினேன் அதை இங்கே வந்திருக்கின்ற மீடியாக்கள் அனைவரும் புரிந்து கொண்டு உங்களுடைய வரவேற்பையும் உங்களுடைய ஆதரவையும் வழங்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் மீண்டும் எனக்காக வந்த விஷாலுக்காகவும் கார்த்திக்காகவும் என் அருமை தம்பி சிம்புக்காகவும் மீண்டும் ஒருவர் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மெயினாக அசிஸ்டன்ட் டைரக்டர் அசோசியேட் டைரக்டர்ஸ் அவங்களுடைய உழைப்பு அற்புதமானது ஏன்னா அவர் சினிமாவுக்கு புதுசு ஆனால் இங்கே வந்து இப்போ ஒர்க் பண்ணுற அத்தனை டெக்னீஷியன்ஸும் அப்படி ஒர்க் பண்ணி இந்த படத்தை கொண்டு வந்தாங்க எல்லா அசோசியேட் டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் இந்த படத்தோட மியூசிக் பெருசாக பேசப்படுங்க அந்த மாதிரி ஒரு டைமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்த திலீப் என்ற ஏ ரஹ்மான் மாதிரி அவருட்ட அவரோட ஸ்டூடெண்ட் அவர் ஏஆர் ரஹ்மான் ஸ்டூடெண்ட்டு ஸோ அவர் பெரிய அளவில் வருவார் அவருக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அது ஆடியோ ஃபங்க்ஷன் அன்னைக்கு அவர் ஹீரோவாக மேலே வருவார் ஒரு தீம் சாங் ஒன்று எழுத சொன்னாங்க எழுதி கொடுத்தேன் அதுக்கும் அற்புதமான இசை அமைத்திருக்கிறாரு தேங்க்ஸ் தம்பி தேங்க்யூ ஐ விஷ்யூ குட் லக் உங்கள் எல்லோருக்கும் நன்றி உறுதி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் திருடனுக்கு தேல் இருக்கணும் நீங்க எல்லாம் திருடனுங்க நான் தேழு நான் கூந்து நான் பொத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது